இது பாருங்க, இது வண்டி பிளாக் ஆயிடுச்சு. கட்டை வந்து அடி கட்டை வந்து நின்னதுனால ரெண்டு பக்கம் வண்டி வந்து பிளாக் ஆயிடுச்சு. இது வந்து போலீஸ்காரர் வந்து நம்ம டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க. இது யாரும் இது எதுவும் சமம் கேட்க மாட்டீங்களா, எந்த டிரைவரும் கேட்க மாட்டீங்களா என்னன்னு தெரியல. எதுக்கு ஓனர் அசோசியெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆ இது பாருங்க, இங்க ஒரு வண்டி மாட்டிக்கிச்சு இதே மாதிரியே வந்து. அசோசியில் என்ன தான் பண்றாங்கன்னே தெரியல. ஆ கேட்டா கட்டை எடுக்கிறேன் கட்டை எடுக்கிறேன்னு இதே தான் சொல்லி நிற்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு கட்டை ஏற்றுறது கிடையாது. இதெல்லாம் எப்பதான் நேர்மைக்கு என்னதான் வரும்னே தெரியல. டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க பாவம் அந்த டிரைவரு. டிரைவர் என்ன பண்ணாரு? ஆ? வந்து க- டப்பு டப்பு டப்புன்னு வந்து அடிக்கிறாரு போலீஸ்காரு. இது யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த ஓனர் அசோசியில எந்த டிரைவரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. பாவம் இங்க பாருங்க, இங்க ஒரு வண்டி அதே மாதிரி மாட்டிச்சு அங்கேருந்து. இது என்ன ஏதுன்னு பார்த்து கொஞ்சம் அசோசியிலையோ இல்லை டிரைவருங்களோ எல்லாத்தையும்.